கொண்ட கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள் பாமினி ஜோரம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன் இந்த பதில் பிப்ரவரி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் பொதுவாக வந்து இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நம்ம பாமினி ஜோரம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அது மாதிரி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு வந்து இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இந்த மாதம் இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் பரிகாரமாக என்ன சாமியை கும்பிட்டா நல்லது இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம இந்த இதில் பண்ண போகிறோம் சொல்ல போகிறோம் ஸோ இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது அதே மாதிரி எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் பொதுவாக கண்ணீர் ராசிக்கு வந்து இந்த மாதத்தில் ஆறாவது வீட்டில் ஏற்கனவே ராகு இருக்கு கன்னிராசிக்கு ஆறாவது வீட்டுல ராகு இருக்கு உங்களுக்கு பன்னிரண்டு ஆறு பன்னெண்டுல வந்து பன்னெண்டுல வந்து கேது இருக்கு இவங்க கூட வந்து சூரியன் புதன் சுக்ரன் இந்த மாசம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு எல்லா கிரகமும் அஞ்சு கிரகம் தான் அங்க இருக்க போறது உங்களுக்கு ஏழாவது வீட்டுல கண்டக சனியா சனி பார்வை இருக்கு உங்களை தொழில் தோணும் பத்தாவது வீட்டில் குரு பவான் வக்ரமாக இருக்கார் உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் கேது இருக்கு இதான் வந்து இந்த மா இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் இது வந்து உங்களுக்கு ஆறாம் வீடுன்றது வந்து என்னென்னா வேலையை குறிக்கும் நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய சேவைகள் எல்லாம் குறிக்கும் அதாவது பொது சேவைன்னு சொல்கிறோம் இல்லையா சர்வீஸ் அதெல்லாம் கொடுக்கும் உங்களுக்குள்ள கடன் நோய் எதிரிகள் இது இவங்க எல்லாத்தையும் நம்ம எதிர்ப்புகள் தடைகள் இது எல்லாத்தையும் நம்ம குறியக்கூடிய இடமா ஆறாம் இடம் இருக்குது ஆனால் வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லலாம் ஓவர் கமிங் த அப்டாக்டஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது நம்ம வந்து இந்த மாதிரி தடைகளை வந்து தாண்டி வெற்றி தரக்கூடிய இடமாவும் ஆறாம் இடத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதனால் ஆறாம் வீட்டில் அஞ்சு கிரகங்கள் இருக்கிறனால வேலையில் அழுத்தம் இருக்கலாம் அதிகமாக இருக்கலாம் போட்டி பொறாம நம்ம கூட அது மாதிரி பாலிடிக்ஸ் எல்லாம் நிறையா இருக்கலாம் ஆனாலும் வெற்றி கடைசியில் உங்கள் பக்கம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதுதான் ஆறாவது வீட்டில் கிரகங்கள் இருக்கிறனால ஏழில் வந்து நமக்கு என்னென்னா ஸ்தானம் சொல்லுவோம் திருமணத்தை பற்றி சொல்லுவோம் பார்ட்னர்ஸ் பற்றி சொல்லுவோம் அதனால வந்து அதில் வந்து கொஞ்சம் டிலே ஆகலாம் அதில் ஒரு சில சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ஸ் வரலாம் சனி பவன் அங்கே இருக்கிறதுனால அதனால் சனி பார்வை வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால உடல்நிலை கோளாறுகள் அப்பப்போ வந்து போகலாம் இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் பா பார்த்துக்கணும் பத்தாவது வீட்டில் குரு வக்ரமாக இருக்கிறதுனால கேரியரை பற்றி நீங்கள் ரீதிங்க் பண்ண வேண்டிய ஒரு அவசியமாக இருக்கும் ப்ரொமோஷன் உங்களுக்கு வர வேண்டிய தாமதமாக இருக்கும் பழைய முன்னால வந்த வாய்ப்பு திரும்ப வரும் இப்போ அதை பத்தி பேசுறதுக்கான காலம் இருக்கும் அது மாதிரி வந்து உங்களுக்கு பனிரெண்டுல வந்து கேது இருக்கிறது அப்புறம் தூக்கம் இல்லாமல் இருக்கிறதோ அது மாதிரி வந்து நிறையா சாமி கும்புறது ஆன்மீக சம்பந்தமான ஈடுபாடுகள் அதிகம் இருக்கிறதையும் வாய்ப்பு நிறையா இருக்கு பொது வந்து வேலை செய்யறவங்களுக்கு ஒர்க்கு லோடு அதிகமா இருக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல உங்களுக்கு எத்தனை கிரகம் ராகு ஏற்கனவே இருக்கிறதுனால ஆனால் எந்த எந்த ஒரு காம்படிஷனையும் அந்த ஒரு எந்த ஒரு சேலஞ்சையும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க கவுர்மெண்டில் இருக்கிறவங்க சர்வீஸ் ஓரியன்டில் இருக்கிறவங்க மெடிக்கலில் இருக்கிறவங்க ஆடிட்டிங்கில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல சிறப்பான ஒரு மாதமாக அந்த மாதம் இருக்கும் ஆனால் வந்து பொதுவாக நீங்கள் வந்து செய்கிற ஊருக்கு இன்னொத்தரை பேர் வாங்கிட்டு போய்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதனால் வந்து மேலே மேலதிகாரிகள் கோல்டு வார் நேராக பேசிக்க மாட்டோம் ஆனால் பின்னால் வந்து ஒருத்தருடைய எண்ணங்களில் வந்து அவர் அப்படி சொன்னார் அப்படின்னு சொன்னால் மனசில் நினச்சிட்ருப்போம் இருப்போம் இல்லையா மாதிரி கோல்டு வார்ன்னு சொல்லுவோம் இல்லையா அமர்ல அது மாதிரி வந்து கோல்டு வார் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது மேலதிகாரிகளோட அதனால் வந்து கொஞ்சம் அமைதியாக நிதானமாக செயல்பட்டு நிச்சயமாக முன்னேற்றமான ஒரு மாதமாக இது மாறிடும் இப்போ நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணுறதா இருக்கீங்கன்னா சர்வீஸ் பேஸ்டு பிஸ்னஸில் இருக்கிறவங்க ரிப்பேர் பண்ணுறவங்க ஹெல்த்து அந்த மாதிரியான ஃபீல்டில் இருக்கிறவங்க கன்சல்டன்சிஸ் அந்த மாதிரியான ஃபீல்டில் இருக்கிறவங்க லீகல் கம்ப்ளைண்ட்ஸ் அந்த மாதிரி ஒர்க்கில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கும் பிப்ரவரி இருபத்தி மூணாந்தேதிக்கு அப்புறம் ஆஃபீஸ் பா ஆஃபீஸில் பாலிடிக்ஸ் பிரச்சனைகள் வரலாம் லீகல் டிஸ்பியூட்ஸ் அதாவது வரலாம் இதெல்லாம் வந்து எப்போவுமே டாக்குமெண்ட் வந்து பர்ஃபெக்டாக வச்சுங்க எதாக இருந்தாலும் எழுத்துல வந்து வச்சுக்கோங்க இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பின்னால் பேக் சப்போர்ட்டாக இருக்கும் அது மாதிரி வந்து கடன் வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது கேஸ் உங்கள் கோர்ட்டு கேஸ் இருக்குதுன்னா அது உங்க தான் ஜெயிக்கும் கேஸ் வின் பண்ணிடுவீங்க நீங்கள் சேலரி வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு அதே சமயத்தில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம் இல்லை ட்ராவல் சம்மந்தப்பட்ட செலவுகள் வரலாம் இல்லை கோர்ட்டு கேஸ் அது சம்மந்தப்பட்ட செலவுகள் வரலாம் இந்த மாதம் மட்டும் நீங்கள் எதுவும் லோன் எடுத்துடாதீங்க இந்த மாதம் லோன் எடுக்கிறதுக்கு உகந்த மாதம் அல்ல இஎம்ஐ எல்லாம் கரெக்டாக லோன் ஆறு ஆறுல கிரகம் இருக்கா அதனால் வந்து லோன் விஷயத்துல சிக்கல் வந்துடும் எல்லாம் ப்ராப்பராக கட்டிருங்க ஒரு நாள் கூட மறந்துட்டேன்னு பிரச்சனை பிரச்சனைகள் வந்துடாமல் எல்லாம் ப்ராப்பராக கட்டிடுங்க எதுவும் லோன் மட்டும் இந்த மாதத்துல நீங்கள் எடுக்க வேண்டாம் பொதுவாக திருமணத்தை உள்ள இந்த இந்த மாதம் வந்து கொஞ்சம் தடையாக தான் இருக்குது அடுத்த மாதத்தில் உங்களுக்கு ஃபிக்ஸாக இருக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதனால வந்து பொதுவாக வந்து பொறுமையாக இருக்கிறது தான் ஒரே வாய்ப்பு அதனால் இந்த மாதத்துல கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது மணல பொறுத்தல கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும் எதையுமே வந்து திரும்ப திரும்ப ஓவராக அனலைஸ் பண்ணுறோமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும் அதனால வந்து டைஜஸ்டிவ் பிரச்சனைகள் வரலாம் ஸ்கின் அலர்ஜிஸ் ஏதாச்சும் இருக்கலாம் பிபி சுகர் அதெல்லாம் இருக்கலாம் டயட் கண்ட்ரோல் அதில் பண்ணிங்க சீக்கிரம் தூங்க போயிடுங்க யோகா பிராணாயமாக இதெல்லாம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடுங்க பச்சை தானம் கொடுக்குறது எல்லாம் நல்லது நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு ஏன்னா சனி பார்வை கண்டகச்சனியா இருக்குது சனி சனிக்கிழமை அன்னைக்கு சனி பவானி கேள்வி தீபம் போடுங்க தினமே வந்து ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு சொல்லி ஒரு பதினாறு முறை சொல்கிறது இருபத்தி ஏழு முறை சொல்கிறது அப்படின்றது உங்களை டைமுக்கு தகுந்த மாதிரி அதை சொல்ல ரொம்ப ரொம்ப நல்லது பச்சை கலரும் வெள்ளை கலரும் நல்லது சிவப்பு அதிகமாக யூஸ் பண்ண வேண்டாம் இந்த மாதத்தை பொறுத்தளவில் பொதுவாக வந்து வேலைகளில் வந்து நல்ல வெற்றி கிடைக்கும் எதிரிகளை வந்து நீங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தலாம் கடன் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் ஆனால் என்னென்னா மன அழுத்தம் இருக்கும் மற்றவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள் வரலாம் இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு மிக நல்ல மாதம் உழைப்பால் உயர்வு பெறும் மாதம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு வந்து இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சொல்லலாம் உழைப்பால் உயர்வு பெறும் மாதம் அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் பிப்ரவரி மாதம் ஒரு மிக நல்ல மாசமா இருந்து நீங்கள் உங்களுடைய உழைப்புக்கேற்ற உயர்வு பெற்று வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று வாழணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்கள்கிட்டருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்